கிட்னி திருட்டு, கரூர் துயரம், காவலர்களின் கொடூர பாலியல் வன்கொடுமை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு பரபரப்பான அரசியல் சூழல்ல சட்டப்பேரவையில எதிர்க்கட்சித் தலைவர் கேட்ட கேள்விகளால ஸ்டாலின் அரசு ஆட்டம் கண்டிருக்கு. கடந்த சட்டப்பேரவையில டங்ஸ்டன் விவகாரத்துல திமுகவின் உண்மை முகத்தை கிழிச்சு எதிர்க்கட்சித் தலைவர் கர்ஜித்ததுல மிரண்ட ஸ்டாலின் அரசு வழக்கம் போல நேரலைய துண்டிச்சு அதுக்கு பின்னாடி பதுங்கிடுச்சு. நாற்பத்தோரு அப்பாவி உயிர்களை பலி வாங்கின கரூர் சம்பவம் பத்தி விவாதிக்கலாம்னு எடப்பாடியார் கேட்டதும் பதட்டத்தின் உச்சிக்கே போயிட்ட ஸ்டாலின் துண்டு சீட்ல எழுதி வச்சதை வாசிச்சு தப்பிச்சிடலாம்னு நினைச்சாரு. அவருக்கு உதவியா சபாநாயகரும் எதிர்க்கட்சி தலைவருக்கு நேரம் கொடுக்கறதா சொல்லிட்டு முதலமைச்சர் பேச அனுமதி கொடுத்திருக்காரு. சம்பவம் குறித்து விசாரிக்க இரவோடு இரவா தனிநபர் ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகும் அரசின் உயர் அதிகாரிகள் கொடுத்த பேட்டியில ஏடிஜிபி சம்பவ இடத்துல ஐநூறு போலீசார் இருந்ததா சொன்னாங்க. ஆனா சட்டப்பேரவையில அறுநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் இருந்ததா சொல்றாரு. எது சார் உண்மை? எதுக்கு இவ்வளவு பதட்டம்? ஏன் அவசர அவசரமா ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டுச்சு? உதவியாளர் கூட இல்லாம எப்படி ஆணையம் விசாரிக்கும்? முப்பத்து ஒன்பது பேரோட உடல்களும் எப்படி இரவோடு இரவா உடற்கூராய்வு செய்யப்பட்டுச்சுன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை மக்கள் பிரதிநிதியா சட்டப்பேரவையில எழுப்பினாரு எதிர்க்கட்சி தலைவர். அதுக்கு பதில் சொல்ல திராணி இல்லாத முதலமைச்சர் உடல்களை வைக்க போதுமான இடம் இல்லாததால இரவோடு இரவா உடற்கூராய்வு பண்ணிட்டதா வெட்கமே இல்லாம தங்களோட இயலாமைய ஒத்துக்கிட்டாரு. இருபத்தி இரண்டு மருத்துவர்களை கொண்டு வர தெரிஞ்ச அரசுக்கு உடல்களை வைக்க குளிரூட்டும் பெட்டி கொண்டு வர தெரியலையா? இல்ல அந்த அளவுக்கு மனிதாபிமானம் இல்லையான்ற கேள்வி எழுது. கள்ளக்குறிச்சி கிட்னி முறைகேடுன்னு எதிர்க்கட்சி தலைவர் கேள்விகளால துளைச்சி எடுக்க அதுக்கு பதில் சொல்ல முடியாம கூட்டணிக்காக அதிமுக பேசுதுன்னு ஒரு கேவலமான வாதத்தை எடுத்து மடைமாத்திர வேலையில இறங்கியிருக்கிறாரு ஸ்டாலின். நேரலைய துண்டிச்சு காப்பாத்தப்பட்ட ஸ்டாலின் அரசோட மானம் வரும் தேர்தல்ல காத்துல பறக்கும்னு உறுதியா சொல்றாங்க மக்கள்.